நம்முடைய திருவண்ணாமலை பாராளுமன்ற தொகுதியினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் திரு ஏ அஸ்வத்தாமன் அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் வாசுதேவன் அவர்களே, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இன்ஜினியர் திரு பொன்னுசாமி அவர்களே, திருமதி சோபனா அவர்களே, நூர் நிசா அவர்களே மற்றும் ஏபி சிவா மாவட்ட செயலாளர் அவர்களே, பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியின் முன்னோடிகளே, நிர்வாகிகளே, வாக்காளர் பெருமக்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தர்ம யுத்தம். எனக்கு முன்னாடி பேசிய நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த அருமை சகோதரர் பொன்னுசாமி அவர்கள் சொன்னார் ஒரு விஷயம். அதாவது இந்த திராவிடியன் ஸ்டாக் ஆட்சியில இன்னைக்கு எல்லாரும் போதைக்கு உள்ளாக்கப்பட்டு இளைய சமுதாயம் சீரழிந்து கொண்டிருக்கிறது. நான் 4 பேர குழந்தைகளுக்கு தாத்தா. இன்னைக்கு குழந்தைகள் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்தா பெற்றோர்கள் அந்த குழந்தைகளோட பைய தேடி பார்க்கறாங்க, எங்கேயாவது பொட்டலம் இருக்குமான்னு. எவ்வளவு மோசமான துரதிருஷ்டவசமான ஒரு சூழ்நிலைக்கு நம்மளை இந்த ஸ்டாலின் அரசாங்கம், திராவிடியன் ஸ்டாக் அரசாங்கம் தள்ளி இருக்குன்னு பாருங்க. பெண்களுக்கு 1000 ரூபா கொடுக்கிறாராம். அதுக்கு பேர் என்ன? கலைஞர் மகளிர் உதவித்தொகை, உரிமை தொகை. நான் கேட்கிறேன், நீ மாசம் 1000 ரூபா தாய்மார்களுக்கு கொடுத்துட்டு அவங்க வீட்டு ஆண்கள் தேர்ந்து எத்தனை ரூபா கொள்ளையடிக்கிறீங்க டாஸ்மாக் மூலமா? யோசிச்சு பாருங்க. நான் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்டா இருக்கேன், வங்கிகளுக்கு ஆடிட்டர். நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த அரசாங்கத்தினுடைய சாராய வருமானம் 50,000 கோடி. 50,000 கோடிங்கிறது என்ன? சாராயத்துக்கு இவங்க போட்டிருக்கிற வரி 15% இருக்குன்னு சொன்னா அதை போல 6 மடங்கு விற்பனை இருக்கணும்ல. அப்ப தமிழ எத்தனை கோடிக்கு குடிக்கிறான்? ஆண்டுக்கு 3 லட்சம் கோடிக்கு மேல தமிழனுக்கு சாராயம் ஊத்தி கொடுத்து வீட்டில் இருக்கிற ஆம்பளைட்ட இருந்து மாசத்துக்கு 5000 6000 சாராயத்துக்கு உறிஞ்சிட்டு தாய்மார்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கறியா? இத ஒரு அரசாங்கமா? யோசிச்சு பார்க்கணும் நாம. தமிழக மக்கள் பற்றி அக்கறை இல்லாத ஒரு அரசாங்கம், எதிர்கால சந்ததியை அழிக்கின்ற ஒரு அரசாங்கம் இருக்கு தமிழ்நாட்டில். நீங்க முன்னையெல்லாம் நாங்க பள்ளிக்கூடம் படிக்கிற காலத்துல 60 வருஷத்துக்கு முன்னாடி அப்ப பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் என்ன போட்டிருப்பான்? குடும்ப கட்டுப்பாடு விளம்பரம் இருக்கும். இப்ப என்ன விளம்பரம் இருக்கு? செயற்கை கருவூட்டல் மையத்துக்கு விளம்பரம் இருக்கு. இன்னைக்கு தமிழ நிலைமை என்ன? இந்த திராவிடியன் பார்ட்டிகள் 57 ஆண்டுகள் ஆண்டதுல தமிழன் தன் மனைவிக்கு தான் குழந்தை கெடுக்கிற சக்தியை இழந்திருக்கானா இல்லையா? அப்படின்னா எதிர்காலத்தில் தமிழ் சமுதாயம் இருக்காதே. தமிழ் சமுதாயத்தை அழிக்கின்ற இந்த தீய சக்திகள், அது திமுகவா இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும் எதா இருந்தாலும் சரி, இந்த தீய சக்திகள் முழுமையாக அழிக்கப்பட வேண்டும். எனக்கு எப்பவுமே பரஸ்பரம் அது டாக்டர் ஐயா மீது எனக்கு ஒரு மரியாதை உண்டு, அவருக்கு என் மீது மிகப்பெரிய அன்பு உண்டு. காரணம் என்ன? அவர் சாராயம் கூடாதுங்கிற கொள்கையில உறுதியா இருக்கார். இன்னைக்கு இப்ப அது மாத்திரம் இல்லை நண்பர்களே, தாய்மார்களே, சாராயத்துக்கு அப்பாற்பட்டு இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகியா இருந்த ஜாஃபர் சாதிக்குங்கிற நபர், அந்த ஆளு 2000 கோடி ரூபாய்க்கு போதை மருந்து கடத்தி வித்ததுக்கு கைதாகியிருக்கான். யோசிச்சு பாருங்க, 2000 ரூபாய் ஒரு நபர் பண்ணியிருக்கான். பேராவூர்னில 800 கிலோ கஞ்சா பிடிபட்டது, திண்டுக்கல்லுல 450 கிலோ கஞ்சா பிடிபட்டது. இன்றைக்கு பள்ளிக்கூட குழந்தைகள், நான் எல்லா இடங்களும் பார்த்ததுனால சொல்றேன், சென்னையில இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜின்னு ஒண்ணு இருக்கு. அது பொறியியல்ல ஒரு மேற்படிப்புக்கான இடம். அங்க கேந்திரிய வித்யாலயா பள்ளிக்கூடம் இருக்கு. என்னோட சிறிய மாமனார் அங்க பிரின்சிபாலா இருந்தார். அவர் சொன்னாரு, பெரிய பெரிய அதிகாரிகள், எஸ்பி, டிஐஜி, அதே மாதிரியா வழக்கறிஞர்கள், இந்த மாதிரி சமுதாயத்துல மேல்மட்டத்தில் இருக்கிறவங்களோட குழந்தைகள் போதைக்கு அடிமையாகி எங்க பள்ளிக்கூடத்துல எவ்வளவு மோசமான ஒரு அரசாங்கத்தை நாம வச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்க்கணும். ஸ்டாலின் என்ன சொல்றாரு? பிரதமர் தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கலையா? நண்பர்களே, இதுவரை இந்த 10 வருஷத்துல மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் 10,60,000 கோடிக்கு தமிழ்நாட்டுக்கு திட்டங்கள் கொடுத்திருக்காரு. இவர் சொல்றாரு, சென்னை வெள்ளம் வந்தப்ப பணம் ஒரு ரூபா கொடுக்கலன்னு. கடைசியில நெத்தியில வைக்கிற ஒரு ரூபா இன்னும் கொடுக்க வேண்டி இருக்கு. அது எப்ப கொடுக்கணுமோ அந்த நேரம் வர்றத கொடுப்போம். ஒரு ரூபா கொடுக்கலன்னு சொல்ற முதலமைச்சர்கிட்ட மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காரு. அதாவது சென்னையில அடிக்கடி வெள்ளம் வருது, அதனால அதற்கான வடிகால் வசதிகள் உருவாக்க மத்திய அரசாங்கம் 5000 கோடி கொடுத்தது. இந்த 5000 கோடி செலவு பண்ணிட்டேன்னு கே நேரு சொன்னாரு, உள்ளாட்சித்துறை அமைச்சர். அதுக்கப்புறம் நாம மேலும் கேள்வி எழுப்பின உடனே இல்ல இல்ல 40% செலவு பண்ணியிருக்கோம்னு. நீங்க 60% கொள்ளக்காரன்னு எனக்கு தெரியுது. ஆனா மத்திய அரசாங்கம் அனுப்பின 5000 கோடிக்கு ஏன் கணக்கு கொடுக்கல இன்னும்? அது மட்டும் இல்ல, மத்திய அரசாங்கத்தினுடைய பேரிடர் மேலாண்மை நிதி, அந்த நிதியில எப்ப வெள்ளம் வந்தாலும் மழை வந்தாலும் புயல் வந்தாலும் பயன்படுத்திக்குங்கன்னு மத்திய அரசாங்கம் முன்னாடியே கொடுத்திருக்கு. அந்த 950 கோடிக்கு கணக்குங்க. யாரு துரைமுருகன் சாப்பிட்டாரா இல்ல ஏவா வேலு சாப்பிட்டாரா தெரியல. ஏவா வேலு வீட்டுல ரைடு நடந்ததா? எத்தனை ஆயிரக்கணக்கான கோடிக்கு பணம் இருக்கு. அவர் என்ன பஸ் ஸ்டாண்டுல, இப்ப எங்க ஊர்ல காரைக்குடியில பஸ் ஸ்டாண்ட்ல நின்னாங்கன்னா மதுரை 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 மதுரைன்னு டிக்கெட்டுக்கு ஆள் சேர்க்கறதுக்கு டிக்கெட்டுக்கு 8 அணா 10 1 ரூபா காசு வாங்குற வேலை தானே பார்த்துட்டு இருந்தாரு. இன்னைக்கு இவ்வளவு ஆயிரம் கோடிக்கு எங்க வந்தது ஏவா வேலுக்கு சொத்து? துரைமுருகன் பற்றி அந்த கட்சியை சேர்ந்தவர் சொல்றார், குடியாத்தம் குமரன், 60,000 கோடி துரைமுருகன் கொள்ளையடிச்சிருக்காருன்னு. எனக்கு தெரியாது, நான் சொல்லல, உங்க கட்சிக்காரன் சொல்றான். ஏன் உடனடியா அதுக்கு மாநில அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கப்படாது, விசாரணை நடத்தப்படாது? இங்கு ஊழலுக்கு எதிரான ஆன்டி கரப்ஷன் டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, அது என்ன பண்ணி கொண்டு இருக்கு மிஸ்டர் ஸ்டாலின்? அதனால நான் சொல்றேன், முதலமைச்சர் அனாவசியமா அவதூறு பரப்ப வேண்டாம். இன்று தமிழகத்தில் இருப்பது ஒரு கொள்ளைக்கார அரசாங்கம். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை வந்திருக்கு. நான் அதிகமா நேரம் எடுத்துக்க விரும்பல, ஏன்னா பல இடங்களுக்கு நம்முடைய வேட்பாளர் அவர்களோட போக வேண்டியிருக்கு.
அதாவது கொரோனா வந்தது. கொரோனா வந்தப்ப மாண்புமிகு பிரதமர் ஒரு ஒரு நபருக்கும், நீங்க எல்லாரும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை தான் சொல்றேன், தெரியாத விஷயத்தை பேசல. ஒரு ஒரு நபருக்கும் 5 கிலோ அரிசி 1 கிலோ பருப்பு ரேஷன்ல கிடைக்குதாமா இல்ல கொடுக்க மாட்டேங்கிறாங்களா? கிடைக்குதா? இது யார் கொடுக்கறது? ஸ்டாலினா இல்ல மோடி அரசாங்கம்? 100%. நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம வீட்டுல 6 உறுப்பினர் இருக்காங்க. 6 பேருக்கு அப்போ 30 கிலோ அரிசி, 5 கிலோ 6 கிலோ பருப்பு. நீங்க பையில வாங்கிட்டு போக முடியுமா? முடியாது. சாக்களை தலையில தூக்கிட்டு போகணும். ரேஷன் கடையிலிருந்து நாம தலையில சுமந்து போற அளவுக்கு மக்களுக்கு இலவசமா கொடுக்கிறது மாண்புமிகு பிரதமர் மோடி. ஸ்டாலின் இல்ல, அவர் தோப்பனார் இல்ல. ஏன்னா அவர் சொல்லியிருக்காரு, நான் யாரு தயாநிதி மாறனா பார்லிமெண்ட்ல நிதியமைச்சர் கேட்கிறார், உங்க அப்பா அம்பிட்டான்னு கேட்கல, உங்க தோப்பனார் தான் கேட்கிறேன்னு. தயாநிதி மாறன் தோப்பனாரா இல்ல ஸ்டாலின் தோப்பனாரா? யார் யா கொடுக்கறது? மத்திய அரசாங்கம் கொடுக்குது. அதே மாதிரியா கழிவறை இல்ல, வீடு இல்லாதவர்களுக்கு பிரதம மந்திரி வீட்டு வசதி திட்டத்துல வீடு வீடு இருக்கு, கழிவறை இல்ல. ஒரு ஒரு கழிவறையும் 12,000 ரூபாய்க்கு கழிவறை கட்டி கொடுக்கப்பட்டது. வீடு இருக்கு, கழிவறை இருக்கு. தாய்மார்கள் விறகடுப்புல சுப்பிய வச்சு சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அங்க இலவச கேஸ் இணைப்பு. ஏன் நாம புரிஞ்சுக்கணும், அந்த திட்டம் இலவசம் கேஸ் கொடுக்கறதுக்கா இல்ல. ஒரு ஒரு தாய்மாரும் அந்த புகையில சமைச்சிங்கன்னா நமக்கு கேன்சர், நுரையீரல் தொற்று போன்ற நோய் வருது. ஆகவே தாய்மார்களை, சகோதரிகளை காப்பாத்துறதுக்காக, அவர்கள் ஆரோக்கியத்தை காப்பாற்றுவதற்காக மோடி சர்க்கார் இலவச கேஸ் இணைப்பு கொடுத்தது. அதுல ஒரு முன்னெல்லாம் முதலமைச்சர் மருத்துவ காப்பீடு எவ்வளவு ரூபாய்க்கு? 2 லட்சம். இப்ப எவ்வளவு தெரியுமாம்மா? 5 லட்சம். அந்த அம்மா கரெக்டா சொல்றாங்க சகோதரி. இப்போ ஒரு குடும்பத்துக்கு ஆண்டுக்கு 5 லட்சம் வரை நம்ம வைத்தியம் பண்ணிக்க முடியும். அப்போ மோடி அவர்கள், நீங்க கழிவறை திட்டம்னா வெறும் கழிவறை இல்ல. எனக்கு 2 மக உண்டு, அவங்க மூலமா தான் 4 பேர குழந்தைகள். நீங்க காலையில பெண் குழந்தை 15 வயசு 16 வயசு பெண் குழந்தை காலை கடனை கழிக்க திறந்த வெளிக்கு போனோம்னா அந்த குழந்தைக்கு எவ்வளவு தூரம் அவமானமா இருக்கும். ஆகவே பெண்களுடைய கௌரவத்தை காப்பாத்துறதுக்கு கழிவறை, அவர்களுடைய ஆரோக்கியத்தை காப்பாத்த கேஸ் இணைப்பு, அவர்களுக்கு வைத்தியம் செஞ்சுக்கிறதுக்கு மெடிக்கல் இன்சூரன்ஸ், இந்த மாதிரியாக பல்வேறு திட்டங்களை கொடுத்திருக்கின்ற நரேந்திர மோடி சர்க்கார் வரணுமா இல்லையா? வரணும். அது வந்துடும்னு நேத்திக்கு ஒரு கருத்து கணிப்பு என்ன சொல்றாங்க, பிஜேபிக்கு மோடிக்கு 412 எம்பி வரும்னு. நம்ம சொன்னது 400 தான், ஆனா இப்ப 412ங்கிறாங்க. அது மாத்திரம் போதுமா? ஊர்ல கல்யாணம் மார்ல சந்தனம். நம்ம திருவண்ணாமலை தொகுதி இந்த திராவிட திருட்டு கூட்டத்திடமிருந்து நாம மீட்கணுமா வேண்டாமா? மீட்கணும். நம்ம தொகுதிக்கு எம்பியா வர்றது பாரதிய ஜனதா கட்சி ஒரு துடிப்புள்ள வழக்கறிஞர் இளைஞர் நிறுத்தி இருக்கோம் அவருக்கு. ஏன்னா நானே பல கேஸ்கள் நீங்க இந்த வழக்கு தொடுக்கணும்னு சொல்லி சக்சஸ்ஃபுல்லா செஞ்சு கொடுத்திருக்காரு எனக்கு திரு அஸ்வத்தாமன் அவர்கள். அதனாலதான் நான் எனக்கு open heart surgery, bypass surgery ஆயிருந்தாலும் நான் அதிக இடத்துக்கு போக முடியாது, அதிக நேரம் பேச முடியாது. இருந்தாலும் அஸ்வத்தாமனுக்காக நான் திருவண்ணாமலைக்கு வருவேன்னு சொல்லி வந்திருக்கேன். காரணம் என்ன? நீங்க அவரை தேர்ந்தெடுத்து அனுப்பணும். இப்போ இன்னிலிருந்து இன்னும் 5 நாள் இருக்கா? இங்க இருக்கிற ஒரு ஒருவரும் 5 குடும்பத்தை இந்த 5 நாள்ல பிஜேபிக்கு மாத்துவோமா? என்னம்மா நான் ரொம்ப அதிகம் கேட்கிறேன்னா? இல்ல, 5 நாள்ல ஒத்தொத்தரும் 5 குடும்பம். அவங்க ஏற்கனவே மற்ற கட்சிக்கு ஓட்டு போட்டவரா இருக்கணும். அவர் பிஜேபிக்கு நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளர் வழக்கறிஞர் ஏ அஸ்வத்தாமனுக்கு தாமரையில போட சொல்லி கேட்கணும். கேட்கலாமா? ஒரு நாளைக்கு ஒரு வீடு. அந்த மாதிரியாக நாம இன்னொன்னு மறந்துடக்கூடாது. எல்லா சமுதாயமும் மதிக்கத்தக்க சமுதாயங்கள். எல்லா சமுதாயத்தோடும் இணைந்துதான் முன்னேற்றம் வரணும். அதுக்காக தான் மாண்புமிகு பிரதமர் என்ன சொல்லியிருக்கார்? சப்கா சாத் சப்கா விகாஸ், அனைவரோடு சேர்ந்து அனைவருக்குமான மேம்பாடு. ஆனா சரக்கு மிடுக்கு பேச்சின் மூலமாக சமுதாயங்களை, பெண்களை இழிவுபடுத்தி பேசின கும்பல், அதனுடைய கூட்டாளி திமுக ஜெயிக்க விடலாமா? யோசிச்சு பார்க்கணும். சமுதாயங்கள் நல்லா இருக்கணும், கௌரவமா இருக்கணும்னா திராவிட இயக்கங்கள் வேரோடும் வேரடி மண்ணோடும் கலைந்தெறியப்பட்டாக வேண்டும். அதனால நீங்க எல்லாரும் பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி, அதாவது பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், தமிழ் மாநில காங்கிரஸ், OPS அவர்கள், எல்லாருடைய IJK ஆகிய கட்சிகள் எல்லாம் சேர்ந்து நாம இங்க தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக வழக்கறிஞர் அஸ்வத்தாமன் அவர்கள் போட்டியிடுறாரு. அவரை 19ஆம் தேதி காலையில நம்முடைய இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு நீங்க தாமரை சின்னத்துல வாக்களிக்கணும். திரௌபதி அம்மனுக்கு சாட்சியா நீங்க எல்லாரும் வாக்களிப்பீங்களா? ஏன்னா இதை நான் கேட்க எனக்கு உரிமை இருக்கு. அது திருபுவன ராமலிங்கம் கொல்லப்பட்ட பொழுது நான் பெருமைக்காக சொல்லல, 1 கோடி ரூபாய் மக்கள்கிட்ட வசூல் பண்ணி நான் அந்த குடும்பத்துக்கு கொடுத்திருக்கேன். அதே மாதிரியா விழுப்புரம் நவீனா அவர்கள், அவர் கொல்லப்பட்ட பொழுது அதை கண்டிச்சு அங்கேயே போனவன் நான். அது மாதிரி நம்முடைய திரௌபதி அம்மனை இழிவா பேசிய பொழுது அதுக்காக வீதிக்கும் வந்திருக்கேன். ஆகவே தொடர்ந்து நான் ஹிந்து மதத்தில் இருக்கின்ற ஒரு ஒரு சமுதாயங்களுடைய மேம்பாட்டுக்காக அவர்களுடைய கௌரவத்தை காப்பாத்த களத்தில் இருக்கிறதுனால உங்களோட உரிமை எடுத்துக்கொண்டு சொல்றேன். எல்லாரும் தாமரைக்கு ஓட்டு போடலாமா? திரு அஸ்வத்தாமன் அவர்களை ஜெயிக்க வைப்போமா? நன்றி.